ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ ப்ரமோ அபியை வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அபியுடைய அப்பா அம்மா வந்து இங்கே பாரு அபி, உன் மேலே மாப்பிள்ளை எந்த அளவு பாசமாக இருக்காரு, மாப்பிள்ளையுடைய மனசு கோணாத நடந்துக்கோ சரியான்றாங்க. மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் வந்து சில விஷயத்தில் வந்து விட்டு கொடுத்துப்போ, அதை விட்டுட்டு மாப்பிள்ளைய வந்து அப்பா அப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காது. யாருமா நானான்றாங்க. நீ தாண்டின்னு வாங்க. சரி ஓகேன்னு வாங்க. சரி அபி பார்த்துன்றாங்க மாப்பிள்ளை, என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்க அத்தை, கவலையப்படாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றது அபிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. என்ன இவர் நடந்துக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கேன்றாங்க. இவர் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அபிக்கே தோன்ற அளவுக்கு தான் நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல கார்ல போகும்போது எனக்கு ஒன்னே ஒன்று தோணல, என்ன நான் எப்போ பார்த்தாலும் போகணும்னு நினைக்கிறேன், நீங்க இப்போ நான் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம்ன்றாங்க. நான் எப்போ போகணும்னு நினைச்சேன் நீ அப்படின்றாங்க. உடனே பேச்சு மாத்திரைக்கு பார்த்தீங்களா இதுதான் வேண்டான்னு சொல்றதுன்றாங்க. எந்தெந்த விஷயத்துல நீங்க எப்படி எப்படி நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதா என்னன்றாங்க. இங்க பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. நீ போகணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்புறமா வந்து ராகவ் வந்து அபி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததை பார்த்துட்டு முரளிகிருஷ்ணா பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. என்ன இது, அபி கூட்டிட்டு போய் விட்டா இவன் மறுபடியும் கூட்டிட்டு வந்துட்டானே அப்படின்ட்டு அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க முரளிகிருஷ்ணா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.